வேண்டி மழை தேடி தொழுதல். இந்த தொழுகையை பொறுத்தவரையில் இது அதாவது வறட்சி ஏற்படுகின்ற போது, மழை இல்லாமல் ஒரு வறட்சியான நிலை உருவாகின்ற போது இந்த தொழுகையை தொழுவதென்பது நபி வழி சுன்னாவாகும். இந்த நாட்டில் கூட நீங்க பார்க்கலாம், என்ன செய்வாங்க, அந்த சுண்ணாவை நடைமுறைப்படுத்துவாங்க. அந்த சுண்ணாவை என்ன செய்வாங்க, அறிவிப்பாங்க. அறிவித்து அதை நடைமுறைப்படுத்துவாங்க, செயல்படுத்துவாங்க. ஏன்? இது அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை சுன்னா. என் அருமை சகோதரர்களே, இதற்கு ஆதாரமாக இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நாளில் மிம்பரில் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது ஒரு கிராமப்புற மனிதர் வந்து சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அதாவது வறட்சி, கால்நடைகள் எல்லாம் செத்து மடிந்து கொண்டிருக்கின்றன, பிரார்த்தனை செய்யுங்கள் மழைக்காக என்று கேட்கும் போது ரசூலுல்லாஹ் துஆ செய்தாங்க என்பதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் மிம்பரில் இறங்கும் போது என்ன செய்து, இறங்குவதற்கு முன்னாலே மழை பெய்தது என்பதை பார்க்கிறோம். இப்போ கிரகண தொழுகையை பொறுத்தவரையில புகாரில் ஆயிரத்தி பன்னெண்டாவது செய்தி நீங்க பார்க்கலாம். அதாவது அப்துல்லாஹி இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு வழியாக வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹரஜ இலல் முஸல்லா, திடலுக்கு என்ன செஞ்சாங்க, வெளியேறி சென்றார்கள். கிரகண தொழுகையை பொறுத்தவரை ரசூலுல்லாஹ் எங்கு சென்றார்கள்? மஸ்ஜிதுக்கு தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, தனது அப்படி ஆடையை தூக்கி பிடித்துக் கொண்டு மஸ்ஜிதுக்குள் தான் நுழைந்தாங்க என்பதை பார்க்கிறோம். இப்ப கிரகண தொழுகை ரசூலுல்லாஹ் தொழுகை திடல், ஹரஜ இலல் முஸல்லா, தொழுகை திடலுக்கு வெளியேறி வந்தார்கள். வந்து என்ன செய்தார்கள்? மழை வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள், துஆ செய்தார்கள். கிப்லாவை முன்னோக்கியவர்களாக துஆ செய்தார்கள். அதன் பிறகு ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க, தனது மேலாடை மாற்றி போட்டார்கள். இரண்டு ரக்அத்துகள் தொழுதார்கள். ஜமாத்தாக என்ன செய்தாங்க, இரண்டு ரக்அத்துகள் தொழுதார்கள். இந்த தொழுகையை பொறுத்தவரையில் இதற்கு அதானோ இகாமத்தோ கிடையாது. இந்த தொழுகைக்கு அதான் இகாமத் இல்லை என்பதற்கு புகாரியுடைய ஆயிரத்தி இருபத்தி ரெண்டாவது செய்தியில் ஆதாரம் இருக்கிறது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இந்த தொழுகையுடைய முறையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, கிப்லாவை முன்னோக்கி மழை வேண்டி பிரார்த்தனை செய்தல், அதே போன்று தனது மேலாடை மாற்றி போடுதல், இரண்டு ரக்காத்துகள் என்ன செய்வது, தொழுவித்தல் என்ற இந்த முறைதான் இந்த இஸ்திஸ்கா என்ற மழை வேண்டி தொழக்கூடிய இந்த தொழுகை. இது திடலில் தொழப்படும் ஒரு தொழுகையாகும். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த தொழுகையில் அதாவது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, புகாரில் ஆயிரத்தி முப்பத்தோராவது செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது கைகளை உயர்த்தி பிரார்த்தித்ததை நான் இந்த இஸ்திஸ்காவுடைய தொழுகையில் தவிர வேறு எதிலும் பார்க்கவில்லை. இந்த மழைக்காக ரசூலுல்லாஹ் மழை வேண்டி கைகளை உயர்த்தி இந்த சந்தர்ப்பத்தை தவிர வேறு எந்த இடத்திலும் நான் பார்க்கவில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னா, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த அக்குளுடைய வெண்மை தெரிகின்ற அளவுக்கு, இந்த அக்குளுடைய வெண்மை தெரிகின்ற அளவுக்கு நபி அவங்க கைகளை உயர்த்தி என்ன செய்தார்கள், பிரார்த்தனை செய்தார்கள்.
அப்படி என்பது என்னது ஹதீஸில் இடம்பெறுகிறது. அதே மாதிரி திர்மிதி ஒரு செய்தியில உங்களுக்கு கூடுதலான சில தகவல் கிடைக்குது. ஐநூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தி. அந்த செய்தியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதில் அதாவது வலீத் இப்னு உக்பா அவங்க வந்து மதீனாவுடைய ஆளுநராக இருக்கிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் இந்த மழை தொழுகையை பற்றி கேட்பதற்கு அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி தொழுதாங்க என்பதை கேட்கறதுக்கு அவங்கள்ட்ட ஒரு ஆள் அனுப்புறாங்க. அப்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மழை தேடி தொழுது இந்த தொழுகைக்காக மிக எளிமையாக மிகவும் பணிவாக ரசூலுல்லாஹ் இந்த தொழுகைக்கு வெளியேறி வந்தாங்க. வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதாவது அந்த திடலுக்கு வரும் வரை என்ன செய்யல ரசூலுல்லாஹ் வந்து நீங்க நீங்க சொல்வது போன்ற எந்த உரையும் அவங்க என்ன செய்யல, இது போன்ற ஒரு உரை அவர்கள் நிகழ்த்தவில்லை. மாற்றமாக அவங்க துவாவில் இருந்தாங்க, உள்ளச்சத்தோடு துவாவிலே இருந்தார்கள். அவர்கள் தக்பீர் சொன்னார்கள். அதே போன்று அவர்கள் இரண்டு ரக்காத்துகள் தொழுதார்கள் பெருநாளுடைய தொழுகையை போன்று. கமா கான யுஸல்லி, அதாவது ஃபில் ஈத், பெருநாளுடைய தினத்தில் எப்படி தொழப்படுமோ அது போன்று தொழுதாங்கன்னு வருது. அப்ப எனவே நாங்க புகாருடைய ரிவாயத்துல பாத்தீங்கன்னா இரண்டு ரக்காத் தொழுதாங்கன்னு வருது. இந்த ரிவாயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பெருநாளுடைய தொழுகையை போன்று தொழுதாங்க என்று செய்தி வருது. அப்ப எனவே பெருநாளுடைய தொழுகை நமக்கு எப்படின்னு தெரியும். முதல் ரக்காத்துல ஏழு தக்பீர்கள், அதே போன்று இரண்டாவது ரக்காத்துல ஐந்து தக்பீர்கள், அதே போன்று என்னது அதில் வந்து என்ன செய்யப்படும், மக்கள் கேட்கக்கூடிய விதத்தில் ஓதுவது. ரசூலுல்லாஹ் சப்தமாகத்தான் இந்த தொழுகையில ஓதினாங்க என்பதற்கு புகாரிலும் ஹதீஸ் இருக்குது. ரசூலுல்லாஹ் என்னது மக்களுக்கு கேட்கக்கூடிய அளவுல ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, சூரத்துல் ஃபாத்திஹா அந்த துணை சூறாவை ஓதினார்கள். அப்ப எனவே இப்படியாக பெருநாளுடைய தொழுகையை போன்று என்ன செஞ்சாங்க, இந்த தொழுகை தொழுதார்கள் என்பதற்கு ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குது. அப்ப எனவே அந்த அடிப்படையில அதனுடைய முதல் ரகாத்தில் ஏழு தக்பீர்கள், இரண்டாவது ரகாத்தில் ஐந்து தக்பீர்கள் கூறுவதற்கு ஹதீஸ்களில் ஆதாரம் இருக்கிறது. அது அதே போன்று இந்த தொழுகையுடைய நேரத்தை பொறுத்தவரையில் இந்த தொழுகையுடைய நேரம் என்பது விசாலமானது. எப்போதும் தொழலாம், இரவிலும் தொழலாம், பகலிலும் தொழலாம், இந்த தொழுகை தொழலாம். ஆனால் அறிஞர்கள் அதாவது பெருநாளுடைய தொழுகை தொழப்படுகின்ற காலை பொழுதை சிறந்ததாக காணுகிறார்கள், சிறந்ததாக காணுகிறார்கள். ஆனா பொதுவா சுன்னத்தான தொழுகைகள் தடுக்கப்படுகின்ற நேரங்களை தவிர மற்ற நேரங்களை என்ன செய்யலாம், இந்த தொழுகையை தொழுது கொள்ளலாம் என்ற அந்த கருத்தை அறிஞர்கள் முன்வைக்கிறார்கள். அப்ப இது வந்து மழை வேண்டி மழை தேடி தொழுதல். எத்தனை ரக்கா தொழுத? ரெண்டு ரக்காய தொழுகை. அந்த ரெண்டு ரக்காய தொழுகையில முதல் ரக்காத்துல என்ன செய்வோம், எத்தனை தக்பீர்? ஏழு தக்பீர்கள். இரண்டாவது ரக்காத்துல ஐந்து தக்பீர்கள் என்பதற்கு திர்மிதியுடைய ஹதீஸ் ஆதாரமாக இருக்கு.